அடுத்து வந்து இந்த ஹதீஸு நம்பகமானதா? இந்த கோடிட்ட வாசகத்தை கவனியுங்கள், இதன் அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறார். எந்த ஹதீஸுன்னு கேட்டால், அதாவது இது வந்து முஸ்னத் அபு யாலாவில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அதில் ஈசா நபியுடைய வருகையை பற்றி ரசூல்லா சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டால், என்சிலன்ன ஈசமுன் மரியம், மரியமுடைய மகன் ஈசா இறங்குவார், இமாமன் ஒரு தலைவராக வழிகாட்டியாக, முக்குசித்தன் நீதி செலுத்துபவராக, ஹக்கமன் ஒரு நீதிபதியாக நீதிமானாக, அதுலன் ஒரு நேர்மையானவராக அவர் இறங்குவார். இறுதி காலத்தில் இறங்கும்போது ஈசா நபி இப்படிலாம் வருவாராம். வந்துட்டு பல எக்ஸிரன்ன சலீப, சிலுவைகளை உடைப்பார். சிலுவைகளை உடைப்பார்னு சொன்னால் அந்த சிலுவையுடைய கொள்கைங்கிற அர்த்தம் தான் கொடுக்கணும். சிலுவையை உடைச்சா சிலுவையில் என்ன இருக்குது? அதன் மீது ஒரு நம்பிக்கை தான் முக்கியமானது. அந்த நம்பிக்கை என்ன? இவரை சிலுவையில் அரைஞ்சு கொன்றாங்கிறத நான் வச்சுருந்தான். இவர் இறங்கினோடனே அந்த செ சிலுவை கொள்கை அடைப்பட்டு போயிருமா இல்லையா? இவர் எப்போ உசுரோடு இறங்கிடுறாரோ, இறங்கணுன்னு இப்போ சிலுவையில் அறையலைன்ற அரைஞ்சு அவர் சாவலை அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வந்துடுது. அறையவே இல்லை, அறைய அறை அறையப்பட்டார்னு நினச்சி தான் இப்படி இப்படி போடுறீங்க. இந்த சிலுவைங்கிறது என்னது? அவரை அரைஞ்சது தான் அது. அதுக்கு அடையாளமாக தான் அந்த சிலுவையை போடுறாங்க. யார் அரைஞ்சாங்களோ அவரை வந்து நின்றாருன்னா என்ன அர்த்தமாகும்? அப்போ அறையலை, அவர் உடைச்சிட்டார்ல. இப்போ அவ்வளோ எத்தனை சலிபை சிலுவையை உடைப்பார். உள்ள எக்துனல் ஹின்சீரை, பன்றியையும் கொல்லுவார். பன்றியை கொல்லுவார்னா பன்றிங்கிறது சாப்பிடுவதற்கு ஒரு ஹராமாக்கப்பட்ட ஒரு ஒரு பிராணி அது பன்றிங்கிறது. அந்த பன்றி என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இவங்கெல்லாம் ஒரு சாப்பிட்றது கூடுங்கிற மாதிரி மாற்றிட்டாங்க. இயேசுடைய காலத்தில் அது இருந்துச்சு, பிறகு மாற்றிட்டாங்க பன்றி சாப்பிட்லான்ட்டு. இவர் என்ன செய்கிறாருன்னா அதை அதை புத்தி புகட்டுவதற்காக வேண்டி பன்றியெல்லாம் கொல்லுவார், மக்கள் மத்தியில் உள்ள நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவாருன்னு இப்படி பல விஷயங்களை சொல்கிறார். நமக்கு அது தேவையில்லை. கடைசியாக வர்றது தான் வாசகம். அவர் கடிக்கோடிட்ட வாசகம்டார்ல ஈசா நபி வரும்போது அதில் சும்மா லைன் காமலா கபரி, அவர் என் கபருக்கு அருகே வந்து நின்று, ரசூல்லா சொல்கிறாங்க, ஈசா நபி இறங்கி என் அடக்க ஸ்தலத்துக்கு முன்னாடி வந்து நின்று இப்போ கால யா முஹம்மத், முகமதே என்று என்னை அழைத்தாரேயானால் ல உஜீபன்னஹு, அவருக்கு நான் பதிலளிப்பேன். ஈசா நபி வர்றதை பற்றி இந்த ஹதீஸ் பேசுகிறது. இந்த வாசகம் வேறு ஈசா நபி வரக்கூடிய எந்த ஹதீஸ்லையும் வரவே இல்லை. முஸ்னத் அபு யாலாவில் வந்திருக்குது. என்ன வருதுன்னு கேட்டால், இந்த ஈசா நபி இறங்கி என்னுடைய அடக்க ஸ்தலத்துக்கு முன்னாடி வந்து நின்று முகம்மதே என்று கூப்பிட்டார் என்று சொன்னால் என்ன ஈசான்னு நான் கேட்பேன். எப்படி வருது? லைன் காம அலா கபரி, எனது கபரின் மீது அவர் நின்று கொண்டு இப்போ கால யா முஹம்மத், முகம்மதே என்று அவர் அழைத்தாரேயானால் ல உஜீபன்னஹு, அவருக்கு நான் பதிலளிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸ் இருக்கிறது. இந்த ஹதீஸை வந்து சில ஹதீஸ்கலை அறிஞர்கள், நவீன காலத்து அறிஞர்கள் வந்து இது வந்து சரியான ஒரு ஹதீஸ் என்று சொல்கிறார்கள். ஆனால் சரியான ஹதீஸ்ன்னு சொன்னாலும் உண்மையில் இது சரியான ஹதீஸ் இல்லை. ஏன் சரியான ஹதீஸ் இல்லைங்கிறோம்னு கேட்டால், இதனுடைய முதல் அறிவிப்பாளரே வந்து அகமது பின் ஈசா வர்றார். அவர் தான் அபு ஏலாவுடைய உஸ்தாத். அபு ஏலாங்கிறவர் இந்த ஹதீஸை யார்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்குறாருன்னு கேட்டால் அகமது பின் ஈசா என்பவர்கிட்ட தான் கேட்குறார். இந்த அகமது பின் ஈசாவை பற்றி அபு தாவூத் அவர்கள் சொல்லும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவர் வந்து அவர் யாருன்னு அவர்கிட்ட கேட்குறாங்க அகமது பின் ஈசா பற்றி. அவரை பற்றி நான் என்னப்பா சொல்கிறது, யஹ்யா பின் மோயின் இருந்தாங்கல்ல, இந்த ஹதீஸ்களை ஆட்கள்லாம் எடை போடக்கூடிய பேரறிஞர், அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அல்லாமல சத்தியம் பண்ணி சொன்னார், இல்லா அன்னஹு இல்லாஹு அன்னஹு கதாப், இவர் பொய்யராக தவிர இருக்க முடியாது என்று அல்லா மேலே சத்தியமிட்டு இவரை பற்றி யஹ்யா சொன்னார். அபூதாவுதுட்ட கேட்குறாங்க ஹம்மாது இப்னு அகமது இப்னு ஈசா யாருண்டு. அவர் என்ன செய்கிறாரு, அதுக்கு நான் என்ன சொல்கிறது, யஹ்யாவே சொல்லிட்டாரு. இப்னு மோயின்கிறாங்கல்ல, யஹ்யா இப்னு மோயின் அவரே சொல்லிட்டாராம். என்ன சொல்லிட்டாரு? யஹ்லிஃப் பில்லா இல்லதி லா இலாஹ இல்லாஹு, யாரை தவிர வேறு கடவுள் இல்லையோ அந்த அல்லா மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன், அன்னஹு கதாபுன், இவர் பலவீனமானவன்னு சொல்லலை, பொய்யர், பெரும் பொய்யர். அப்போ அகமது இப்னு ஈசாங்கிறது பெரும் பொய் சொல்லவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து இந்த ஆள் அறிவிக்கிற ஹதீஸ் வந்து முஸ்லீம்லேயும் ஒன்று ரெண்டு ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது, முஸ்லீம் இமாமும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ அபூ சுரா அவரும் இந்த ஹதீஸ்களை மேதை, அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், இவர் அகமது முஸ்லீம் மேலே எனக்கு ஒரு மூணு ஆட்சேபணம் இருக்கிறது. என்ன ஆட்சேபணம்னா, மூணு ஆளுக்கு சரியில்லாத ஆளுக்க, அந்த மூணு ஆளுக்கு ஹதீஸையும் ஒரு முஸ்லீமில் போட்டிருக்கக்கூடாது. முஸ்லீமுடைய நூலில் எல்லாமே கரெக்டாக தான் எழுதியிருக்கிறாரு, கரெக்டாக தான் பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆனால் மூணே மூணு டேஞ்சரான ஆட்கள் இருக்கிறாங்க. அந்த மூணு ஆட்களுடைய ஹதீஸை அவர் இப்போ எட பதிவு செஞ்சுருக்கிறாரு. அதில் ஒரு ஆள் அகமது இப்னு ஈசாங்கிறார். யார் சொல்கிறா? அபூ சூரா சொல்கிறாரு. அன்கர அலா முஸ்லிமின் தஹ்ரீஜஹு, அவர் இந்த ஹதீஸை பதிவு செஞ்சிருப்பதை மறுக்கிறார். யாருடைய ஹதீஸ் என்றால் அஸ்பாத்தி புனு நசரு, கத்துனை புனு நசீரு, அப்புறம் அகமது இப்னு ஈசா. இதை போய் இந்த மூணுவருடைய ஹதீஸையும் அவருடைய கித்தாபில் பதிவு செஞ்சுருக்கிறத வந்து அதை அபூ சூரா மறுக்கிறார். இவர் செஞ்சிருக்கக்கூடாது, முஸ்லீம் தப்பு பண்ணிட்டாரு, சரியில்லாத ஆளுடைய ஒரு ஹதீஸை வந்து சரியான நூலில் அவர் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி வந்து அபுஹாத்தம் சொல்கிறாரு, த கல்லமன்னா சுஃபிஹி, இவரை பற்றி மக்கள் நிறைய விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதே மாதிரி வந்து அபூசூரா என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், ம மிஸ்ர் மிஸ்ருக்காரர் இவர், இவர் ஈஜிப்துக்காரர். யார்? அகமது பின் யூசாங்கிற அறிவிப்பாளர் வந்து எகிப்தை சேர்ந்தவர். அவர் சொல்கிறார், அபூசூரா சொல்கிறாரு, எகிப்தில் உள்ள எல்லாருமே இவர் பொய்யர்னு சந்தேகப்படுறாங்க.
ஒருத்தர் பொய்யரா மெய்யராங்கிற ஊர்வாசிக்கு தான் தெரியும். மதுரைக்காரன் பொய்யங்கிறது திருச்சிக்காரனுக்கு தெரியாது, மதுரைக்காரனுக்கு தான் தெரியும். அப்போ இவர் மிஸ்ர், இவர் எகிப்துக்காரர், எகிப்தில் உள்ள எல்லாருமே இவரை சந்தேகப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு அவர் சொல்கிறாரு. ஆனால் ஹத்தீப் பகதாதி மட்டும் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இவர் மேலே நிறைய விமர்சனம் வச்சுருக்கிறாங்க, ஆனால் விமர்சனத்துக்கு போதிய ஒரு ஆதாரத்தை வந்து அவரை விட்டுறணும்னு சொல்கிற அளவுக்கு ஒரு வலுவாக கிடைக்கல எனக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த ஹத்தீப் மட்டும் சொல்கிறார். இவருடைய ஹதீஸை புகாரி, புகாரின்னா சைவுல் புகாரில் இல்லை, அதமுல் முஃப்ரதில் புகாரியும் இவருடைய ஹதீஸை பதிவு பண்ணியிருக்கிறாரு, முஸ்லீம் பண்ணியிருக்கிறாரு, நசை பண்ணியிருக்கிறாரு, இப்னு மாஜா பண்ணியிருக்கிறாரு. அப்படிங்கிற காரணத்தினால நான் வந்து இவங்க விமர்சனத்துக்கு நான் மதிப்பு கொடுக்கல அப்படின்னு யார் சொல்கிறா? ஹத்தீப் சொல்கிறார். ஹத்தீபும் பெரிய ஸ்காலர் தான், அந்த ஹதீஸ்களுக்கே முதலிடத்தில் உள்ள ஒரு மேதை தான், அதில் சந்தேகம் இல்லை. அவர் மட்டும் சொல்லியிருக்காரு தவிர மற்றவங்க தான் ம மதி மிஸ்ர் வாசிகர்லாம் சந்தேகப்படுறாங்கிறார். வேற என்ன ஆதாரம் வேணும்? சத்தியம் பண்ணி பொய்யர்னு சொல்கிறாருன்னு என்ன அர்த்தம்? பொய்யரை ப்ரூஃப் பண்ணி தானே சொல்கிறான்னு அர்த்தம், தகுந்த காரணத்தோடு சொல்கிறார்ல, அது ஒன்று இருக்குது. அதனால் இந்த ஹதீஸ் வந்து ஒரு ஒரு காரணத்தினால இது வந்து தவறாகி போயிடுது. இந்த ஒரு காரணம் மட்டும் இல்லாமல் இதே ஹதீஸில் வந்து அபு சஹர்னு ஒரு ஆள் வர்றாரு அறிவிப்பாளர். இதே ஹதீஸில் இதே ஹதீஸில் அகமது பின் ஈசாவும் வர்றாரு, அபு சஹருங்கிற ஒரு ஆளும் அதனுடைய அறிவிப்பாளராக வர்றாரு. இந்த அபு சஹரை பொறுத்த வரைக்கும் என்ன விமர்சனம்னு கேட்டால், இவர் வந்து அகமது அகமது சொல்கிறாங்க, இவர் இப்போ இவர் மேலே பரவாயில்லை அப்படிங்கிறாங்க. இசாக் இப்னு மன்சூர், இப்னு அபி மரியம் அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அதாவது யஹைபுன் மொயின் வந்து இவரை பலவீனமாக்கிட்டார், நசையும் இப்படி ஆக்கிட்டார், அதே மாதிரி வந்து பல விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கார். ரெண்டாவது பலவீனம் இருக்குது, சின்ன பலவீனம் இது. அவர் மேலே பெரிய பொய்யருங்கிற பலவீனம், இவர் ஒரு பலவீனம், ரெண்டு பேர் இடம்பெற்றிருக்கிறதுனால இது சரியில்லை. அதே மாதிரி வந்து ஹாக்கிமுலையும் இந்த ஹதீஸ் வருது, என்னுடைய கபூரில் நின்று சலான் சொன்னால் நான் பதில் சொல்லுவேன் அப்படிங்கிற ஹதீஸ் வந்து ஹாக்கிமில் வருது, வேறு அறிவிப்பாளர் வர்றாங்க. வந்தாலும் இதில் வந்து முகமது பின் இஸ்ஹாக் என்கிற ஒரு ஆள் அதனுடைய அறிவிப்பாளர் வர்றாரு. இவர் நம்பகமான ஒரு ஆளாக இருந்தாலும் அவர் தனக்கு முந்தி உள்ள ஆள் யார்கிட்ட கேட்டேன்னு சொல்கிறாரோ அவர்கிட்ட நான் கேட்டேன்னு சொன்னால் தான் கரெக்டானதாக இருக்கும். அவர் வழியாக அறிவிக்கிறேன்னு சொன்னார்னா ஒரு ஆளை விட்டுட்டான்னு அர்த்தம். அவருடைய தன்மை என்ன? முகமது இஸ்ஹாக் வந்து அன் ச அன் சயீதின் சயீது வழியாக, சமயத்து சயீதுன்னு சொல்லலை, சயீதுகிட்ட கேட்டேன்னு சொல்லலை, சயீதத்தில் கேட்டேன் என்று சொல்லாமல் சயீது வழியாக என்று அவர் சொல்வாரையானால் அவருடைய அது அவர் ஹதீஸ் தத்லீஸ் செய்யக்கூடிய ஒரு ஆள், இருட்டடிப்பு செய்கிற ஒரு ஆள், அதனால் அது பலவீனம்னு சொல்லி அது என்ன செய்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அப்புறம் இவரே இப்னு ஹஜரே சொல்கிறார், என்னது இது வந்து முதல்லிசுன், இவர் தத்லீஸ் பண்ணக்கூடியது. அன் அனத்துஹு லா துக்குபலு, அன் போட்டு அறிவிச்சார்னா இவர் வழியாக அவர் வழியாக என்ற வார்த்தையை பயன்படுத்தினால் லா துக்குபலு ஏற்கப்படாது. ஒக்கது அன் அனஃபி ஹாதல் இஸ்னாதி, இந்த ஹதீஸில் சனதில் வந்து அன் என்று போட்டு தான் அறிவித்திருக்கிறாரு.
வலைகி இதன்படி ஃபொல் இஸ்னாது ஃபைனல் இஸ்னாது லைஃபுன், இந்த அறிவிப்பாளர் வரிசையும் பலவீனமான வரிசை அப்படின்னு வருது. அதனால் ஈசா நபி வந்து ஏன்னு கேட்டால் பேசிக் மாற்றமாக இருக்குல்ல, இது இந்த சனது ஒரு பக்கத்தில் விட்டுருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த உலகத்தோட என்ன தொடர்பு இருக்குது, யார் வர்றா யார் போகிறான்னு தெரியுமா? அதான் பரிசுக்கு போட்டுறானே. அவங்க அவங்க வாழ்ந்த அந்த வாழ்க்கை வேறு. இந்த துன்யாவுடைய தொடர்பு அறுந்து போகிறதுக்கு பேர் தான் மூத்துங்கிறது. அதனால் ரசூல் என்ன செஞ்சாங்கன்னா, நீங்கள் தான் எனக்கு செலவாத்து சொன்னீங்கன்னு சொன்னால் அதை வந்து எடுத்து சொல்வதற்கு மலக்குகளால் நியமிச்சிருக்கிறான். இன்னலில்லாஹி மலாய்க்கத்தன் சையாஹின ஃபில்லர்லி வள்ளி கோணி என் உம்மத்திய சலாம், என் உம்மத்துமார்கள் சொல்லக்கூடிய சலாமை என்னிடத்தில் வந்து சேர்ப்பதற்கு மலக்குமார்களெல்லாம் நியமித்திருக்கிறான். அவங்க வந்து டெய்லி என்ற அந்த சலாம் சொன்னதெல்லாம் லிஸ்ட்டை கொண்டாந்து தந்துட்டு போயிடுவாங்க, அப்போ கேட்க மாட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம சொல்கிற சலாம்லாம் தெரியாது. அதனால் ஈசா நபி போய் அவர் போய் அங்கே போய் நின்று ச யா முகமது கூப்பிடவும் மாட்டார். அப்புறம் வந்து கூப்பிட்டோன்னு அவங்க நான் சலாம் சொல்கிறேன்னு சொல்லவும் மாட்டாங்க. அந்த இதெல்லாம் நல்லா அடைச்சிட்டான். மௌத்துடைய அர்த்தமே அதுதான். அதனால் இந்த ஹதீஸ் வந்து சரியில்லாத ஒரு ஹதீஸ். அது விளங்கிக்கணும்.